ஈமக்கலயம். அப்ப எங்க பாளையத்து சந்தையினா பதினெட்டு பட்டியும் கூடுமுங்க. மண்பானை ஏவாரம் சூடு பறக்குமுங்க. ஆத்தாளுக்கு நேந்துக்கிற ஆயிரங்கண் பானை, வீரபாண்டி திருவிழாவுல எடுத்து வர்ற தீச்சட்டி, கார்த்திகை மாசம் விளக்கேத்தும் கிளியாஞ்சுட்டி, கோழியூப்பட எந்திரிச்சு நெல்ல விக்கும் தாழிப்பானை, ஆத்தா சிறுவாட்டு காசெடுத்து ஒளிச்சு வைக்கிற குளுமை, மாடுகளை தண்ணிக்கு விடுற மண் குழுதாடி, அடுப்பெரிக்க மண்ணடுப்பு, ஒல வைக்க மண் சட்டி, மூடி வைக்கிற ஒளம்படி, சேர்த்து வைக்கிற உண்டியலு, குடி தண்ணிக்கு மண்குடம், கழனி தண்ணிக்கு ஊறல் பானை, செத்தாலும் ஈமச்சடங்குக்கு கலயம். சாமி சோழியாகட்டும் இல்ல சாவு சோழியாகட்டும் எங்களுக்கு எல்லாமே மண்ணுதாங்க. இப்பவும் எங்க பாளையத்து சந்தையினா பதினெட்டு பட்டியும் கூடுதுங்க. பிளாஸ்டிக் குடம் வியாபாரம் சூடு பிடிக்குதுங்க.